ஜீவானந்தபுரம் மக்களை காக்க நாடாளும் மக்கள் கட்சியின் மாநில தலைவர் பூக்கடை கமலக்கண்ணன் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளும் மக்கள் கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவர் பூக்கடை கமலக்கண்ணன் அவர்கள் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் முருகன், மாநில அமைப்பாளர் வி பி மாணிக்கம், மாநில செயலாளர் காசி, மாநில பொருளாளர் அண்ணாமலை, மாநில துணைத் தலைவர் ராஜசேகர், மாநில துணை செயலாளர் விமல், மாநில மகளிரணி அமைப்பாளர் செல்வி, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சுரேஷ் உட்பட பல்வேறு நிர்வாகிகள் புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஜீவானந்தபுரம் பகுதியில் மழைநீர் வெள்ளம் பாதிக்கப்பட்ட வீடுகளை பார்வையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறியதுடன் அவர்களுக்கு தகுந்த இழப்பீடு கொடுக்க வேண்டும் என்றும், மேற்கொண்டு மழை காலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்து அப்பகுதி மக்களை காக்க வேண்டும் என்றும் புதுச்சேரி மாநில தலைவர் பூக்கடை கமலக்கண்ணன் அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார்.